என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் சவால் விட்டு உன்னிடம் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். நான் காண்பித்திருக்கின்ற இந்த பாதத்தை இன்று தொட்டு வணங்கு. நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் கைகளில் ஒன்று கிடைத்தே தீரும். நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை உனக்கானதாக மாறியே தீரும். இந்த பாதம் யாருடையது, இதை தொடுவதனால் உனக்கு என்ன பலன் என்பதனை எல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு உன் அம்மா நான் இருக்கின்ற இந்த காலங்களில் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே சரியாகவே நடக்கும். நீ எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து விடாதபடிக்கு உனக்கான மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். என்ன நடந்து விட்டதோ ஏது நடந்து விட்டதோ என்று சொல்லி நீ ஏங்கி தவித்த காலங்கள் எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே நான் உன்னுடையதாக மாற்றவும் அதை நீ உன்னுடையதாக பெறவும் எப்பொழுதுமே எந்த நேரத்திலுமே தயாராக இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் ஒரு அடி பின்வாங்கி விடாமல் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் கவனமாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை நம்பிக்கையோடு தரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னவாகட்டும், இந்த வாழ்க்கை உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களையும் தரட்டும். தன் நிலையிலிருந்து யோசித்து பார்க்க வேண்டும் ஒவ்வொருவரும். நமக்கு ஒரு கஷ்டம் வந்தால் மற்றவர்களின் உதவியை தேடுவது போல அவர்களுக்கும் ஒரு கஷ்டம் என்றால் நாம் அவர்களுக்கு உதவி செய்கிறோமா இல்லையா என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் யாரிடத்திலும் உதவிக்காக நிற்காதே. அதே நேரம் தேவையில்லாமல் யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ பகிராதே. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கிறது என்பதில் எப்பொழுதுமே நீ கவனத்தோடு தான் இருக்க வேண்டும். உனக்காக நான் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கையின் உச்சத்தை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். உனக்காக நான் இருக்கும் இந்த காலம் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு என்னவென்று நிம்மதியாக கொடுக்க வேண்டும். இன்று என்ன நடந்தாலும் சரி, இந்த பாதத்தை தொட்டதற்கான பலன் உனக்கு கிடைத்தே தீரும். யார் தடுத்தாலும் அது முடியாது, யாராலும் அதை தடுத்து நிறுத்தவும் முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதை நடத்தும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
நல்லது என்னவோ அதை உனக்கு நான் சரிபடுத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். உனக்கான உண்மைகள் என்னவோ அதை எப்பொழுதுமே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திட நான் முழுமையடைகின்றேன். எல்லா நாளும் இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா காலங்களும் என் பிள்ளைக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால் நான் இருப்பதையும் உன்னால் நிச்சயமாக கண்டுபிடித்து விட முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருந்து செய்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கிறது என்பதனை உன் தாயானவள் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். உனக்கான நல்ல மாற்றங்களை கொடுத்துவிட நான் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாம் ஒரு புறம், உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் கணிக்க வேண்டியது ஒரு புறம். உன்னை சுற்றி வந்த பல மாற்றங்களை நீ என்னவென்று சரியாக உன்னிப்பாக கவனித்து விட்ட பிறகு இனிமேல் எல்லாமுமே உனக்கு தெளிவாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த தருணங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக எதிர்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நான் இருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்குள் மிகச் சரியான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கையை பற்றிய எண்ணங்களை நீ ஒரு சேர கொண்டு வா. உன்னை சுற்றி வருகின்ற மனிதர்களை எல்லாம் என்னவென்று ஏற்றுக்கொள்ள பழகு. அவரவர் குணங்களை உணர்ந்து அவர்களுக்கு தகுந்தாற் போல நீ உன்னை மாற்றிக்கொள். யாரிடம் எதை எதிர்பார்க்க முடியும், யாரிடம் எதை எதிர்பார்த்து நாம் நிற்க முடியும் என்ற தெளிவு உனக்குள் வேண்டும். அவ்வளவு சுலபமாக எல்லோரிடமும் போய் நின்றுவிட முடியாது. அவ்வளவு சுலபமாக எல்லோருடைய எண்ணங்களையும் நாம் புரிந்து கொள்ள முடியாது. அதனால் எதையுமே கவனமாக தெரிந்து கொள்ள நீ தயாராக இரு. எந்த ஒரு விஷயத்திலும் என் பிள்ளை மனத்தெளிவு கொண்டு நீ இருக்க பழகு. இத்தனை காலமும் நீ தொலைத்த ஒவ்வொரு விஷயங்களும் இனி முன்னின்று உன்னை நிச்சயமாக காப்பாற்றும். நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைக்கும்படி இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு உதவி செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எதுவென்றாலுமே நாம் நம்முடைய எண்ணங்களினால் மட்டுமே எதையும் நம் வசமாக்கிட முடியும் என்பது நீ அறிந்த உண்மைதானே. எதையுமே நம் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திட முடியும் என்பது நீ அறிந்த உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது இவை எல்லாவற்றையுமே முழுமையாக நீ ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தில் இருந்தால் மட்டும்தான் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பாதிக்காமல் உன்னுடைய வாழ்க்கையை என்னவென்று உன் கைகளில் ஒப்படைக்கும். இன்று இந்த வராகி உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற பாதம் யாருடையது? இந்த பாதம் அந்த கந்தனுடையது.
சூரசம்ஹாரத்தினுடைய இந்த நாளின் விடியலில் கந்தனின் பாதத்தை உன் முன்னால் நான் காண்பித்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அது உனக்கு மிகப்பெரிய நல்லதை நடத்தும். அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இது கந்தனினுடைய மிக முக்கியமான நாளான இன்று கந்தன் இந்த உலகிற்கு எதற்காக படைப்பெடுத்து வந்தாரோ, அவர் எதற்காக பிறப்பிக்கப்பட்டாரோ அந்த விஷயம் இன்று நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. சூரபத்மன் என்ற அரக்கனை அழிப்பதற்காகத்தான் கந்தன் சிவபெருமானால் இந்த உலகத்திற்கு கொண்டு வரப்பட்டார். அப்படி இருக்கும் பொழுது இன்று அந்த விஷயம் நிச்சயமாக நடக்கப் போகின்ற நேரம், ஒரு மிகப்பெரிய தீமை அழியப் போகின்ற நேரம். நிச்சயமாக இது உன் வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கத்தான் வேண்டும். எதையுமே சர்வசாதாரணமாக எண்ணிவிட முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு சுலபமாக நினைத்துவிட முடியாது. சூரபதுமனை அழிப்பது என்றால் அவ்வளவு சாதாரணமான காரியமா? சூரபத்மனை நேரடியாக சென்று அழித்து விட முடியுமா? தெய்வமே என்றாலும் அவர்களுக்கும் பல போராட்டங்கள் உண்டு. தெய்வமே என்றாலும் அவர்கள் முன்னிலையில் பல விஷயங்கள் நிச்சயமாக உண்டு. எல்லாவற்றையும் கடந்துதான் அவர்கள் நினைத்ததை அவர்களால் அடைய முடியும். அதனால் இதையெல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் உணர்ந்து கொள்ளும்படி நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகச் சரியான புரிதலை எப்பொழுதுமே நிறைவாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் காயங்களை தாங்க முடியும் அல்லவா? இன்று கந்தனின் பாதத்தை தொடுகின்ற பொழுது என் பிள்ளைக்கு உன் அம்மா சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எந்த அளவில் நம்பிக்கையோடு இதை நீ தொடுகின்றாயோ, எந்த அளவு சந்தோஷமாக இந்த விஷயத்தை நீ ஏற்றுக்கொள்கின்றாயோ, அந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயங்களும் எத்தனையோ சூழ்நிலைகளும் உன்னை கடந்து உனக்கு நிலையான ஒரு வெற்றியை கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது இவை அத்தனையிலும் இருந்து உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. நல்லது நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் என் பிள்ளைக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். உனக்கான நாள் வரும் வரை காத்து கொண்டிருப்பதை விடுத்து இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று புரிந்து கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். என்னவென்று ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் யாருக்கும் எதிராகவும் திரும்பலாம், யாருக்கும் சாதகமாகவும் மாறலாம்.
எப்படி இருந்தாலும் சரி, இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை என் பிள்ளை நீ முழுமையான மனநிறைவோடு எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. இந்த காலம் உனக்கான பொன்னான காலம். இந்த நேரம் உனக்கான நேரம். அதனால்தான் இந்த தாயினுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் செவிகளை வந்து விரைவாக சேர்ந்து கொண்டிருக்கின்றது. அவ்வளவு சுலபமாக யாருக்கும் கிடைத்திடாத பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதை எந்த காலத்திலும் நீ விட்டுவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நம் வாழ்க்கையை நாம் உணர வேண்டும். இந்த வாழ்க்கையை நாம் நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா நேரங்களும் உனக்கு ஏற்றது போல மிகச்சரியான வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். எல்லா தருணங்களும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது போல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனால் அதனை நாம் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை பொறுத்துதான் அது நமக்கானதா இல்லையா என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் நமக்கானதுதானா என்பதனை நாம் உணர்கின்ற மனநிலைக்கு எப்பொழுதுமே நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நினைத்து கலங்குவதை விட நமக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நாம் எப்பொழுதுமே மன உறுதியோடு ஏற்றுக்கொள்ள தொடர்ந்து விட்டோமானால் அத்தனையும் நம்மை நல்வழிப்படுத்துவதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எத்தனையோ விஷயங்கள் உனக்குள் இருந்து உன்னை ஆட்டி படைத்திருக்கின்றது. எத்தனையோ விஷயங்கள் நடக்காது என்ற அவ நம்பிக்கையை உனக்கு கொடுத்திருக்கின்றது. ஆனால் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்ற ஒற்றை வார்த்தையை உன் அம்மா நான் எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் எப்பொழுதுமே எந்த நிலையிலுமே நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கும் என்ற சந்தோஷமான வார்த்தைகளை உனக்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எதையுமே தாண்டி என் பிள்ளை இந்த வாழ்க்கையை எண்ணி கலங்கிடாதே. எதையுமே தாண்டி என் பிள்ளை இந்த வாழ்க்கையை பற்றி யோசித்து மனம் வருந்தாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கே உனக்கான மகிழ்ச்சியை இனி உன் கைகளில் சர்வ நிச்சயமாக ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி உனக்காக நான் வருகின்ற பேரதிர்ஷ்டத்தின் நேரம். இன்று கந்தனின் பாதத்தை தொட்டு உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை நீ என்னிடம் இருந்து பெற வந்திருக்கிறாய். என் குழந்தையே, நான் சொல்வது போலத்தான் உனக்கு எல்லா நிலைகளிலும் மகிழ்ச்சி என்ற ஒன்றை நிச்சயமாக நீ பெற வேண்டும்.
எல்லா நிலையிலும் மாற்றங்கள் என்ற ஒன்றை நிச்சயமாக நீ அடையத்தான் வேண்டும். இந்த பொழுது உனக்கான பொழுது என்பதனை நீ உணர வேண்டும். விடியும் பொழுது நல்ல பொழுதாக மாறும். எவ்வளவோ சிக்கல்களோடு ஆரம்பிக்கலாம், எவ்வளவோ பிரச்சனைகளோடு ஆரம்பிக்கலாம். ஆனால் நீ அதனை எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதனை பொறுத்து அது உனக்கானதாக நல்லபடியாக மாறுவதை நீ என்றும் என்றென்றும் கண்டுகொள்வாய். உனக்கு தர வேண்டிய நன்மைகளை எல்லாம் அது உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எத்தனையோ முறை நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் பதிலை தேடி இருக்கிறாய். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்களுக்கெல்லாம் நீ பதிலை தேடி இருக்கிறாய். ஆனால் இவை எல்லாவற்றையுமே கடந்து உனக்காக உன் அம்மா நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ என்னவென்று உணரும் பொழுது இவை அத்தனையிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டங்கள் என்னவென்று நீ காண வேண்டும். இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைத்து விடாதே. இனிமேல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் ஆரம்பிக்கவே போகின்றது. நீ எதிர்பார்த்ததை விடவும் நிச்சயமான மகிழ்ச்சியும் கிடைக்கத்தான் போகின்றது. என்னுடைய வார்த்தைகள் உன் மனதை வருடும் என்றால், என்னுடைய வார்த்தைகள் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்றால், நிச்சயமாக இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் இருந்த நம்பிக்கையையும் நன்மைகளையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனை மாற்றத்தையும் நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் பல விஷயங்கள் உனக்கு நடந்தேறி கொண்டிருக்கின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் உணர்ந்து தவித்திட முடியாமல் என் பிள்ளை நீ நிற்பதையெல்லாம் பார்க்கும் பொழுது இனி நிச்சயமாக இனி உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியை என்றுமே உனக்கு நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான பேரதிசயத்தை இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவே உனக்கு நான் கொடுக்கின்ற மிகப்பெரிய சந்தோஷமாக மாறட்டும். இதுவே உனக்கு நான் தருகின்ற மிகப்பெரிய வெற்றியாக மாறட்டும். வெற்றி விடியலில் தாயின் வார்த்தைகளை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நினைத்து சந்தோஷப்படு. இதன் பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உன்னுடைய தைரியத்தினால் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை அடையும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய தைரியத்தினால் மிகப்பெரிய உச்சத்தை அடையும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி என்ன நாளும் உன்னுடைய வார்த்தைகள், உன்னுடைய சந்தோஷங்கள் என்று ஒவ்வொன்றிலும் நான் கவனம் செலுத்துகிறேன். நீயும் அதற்கு ஏற்றது போல உன்னை மாற்றிக்கொள்ள தயாராகிவிடு. இதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனநிலையை நீ நிச்சயமாக மாற்றிக்கொள். எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கும். துன்பங்களை எல்லாம் கடந்து வருவாய். சோதனைகளை எல்லாம் தாண்டி வருவாய். நம்பிக்கையான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நீ தயார்படுத்துவாய். உன்னை வழிநடத்துவது இந்த வராகி நான் எனும் பொழுது இதுவெல்லாம் உனக்கு நடக்காமல் போகுமா? என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.